ஒரு சாலை விரிவாக்கத்தில் தன் வீட்டை இழந்த ஒரு பெண்மணி குறித்து கவிப்பிர வைரமுத்து வைரமுத்தவர்கள் ஒரு கவிதை எழுதியிருப்பார் அது ஏகனாபுரம் மக்களுக்கு சரியாக பொருந்தும் ஏழ துரசாமி எங்கடா உங்கப்ப கல்லுக்கடை போயிருப்பா கையோட கூட்டியாடா வீட்டை இடிக்கிறாக வெறப்பா நிற்கிறார்கள் ஓட்ட பிரிக்கிறாக ஓடி போய் கூட்டியாடா சாமிகளா சாமிகளா சர்க்காரு சாமிகளா சிலந்தி வளையெடுக்க சீட்டெழுதி எழுதி வந்திகளா

வாய்க்கரிசி கொண்டு வந்து வாசப்பக்க நிற்கிறாங்க எட்டி மிதிச்சாலே இத்து போகும் சுவருக்கு கடப்பாறை எதுக்கையா கவர்மெண்ட் ஆளுகளே நான் பட்ட பாடு நாய் விடுமா பெய் விடுமா தயிர் விடுமா காஞ்சிபுரம் தறி விடுமா முஞ்சுவரு கெட்டத்தான் மூக்குத்தி அடகு வச்சேன் பித்தளை குடத்தை வைத்து பிஞ்சுவரு கச்சு வச்சேன் கதவு மரம் வாங்க காசு இல்ல ராசாவே கோணி சாக்கு தச்சு கோட்டைக்கு மாட்டி வச்ச கூட்ட கலைச்சாக்கா குருவிக்கு வேறு மரம் வீட்டை இடிச்சாக்கா எங்களுக்கு ஏது இடம் ஐயா துறமாறே அஞ்சு விரல் மோதிரமே பாககத்தி சொத்து வத்து பாரும் ஐயா தண்ணி பிடிக்க தகர ஒண்ணு இருக்கு பத்து வச்சு பத்த வச்ச பாத்திரங்கள் ரெண்டு இருக்கு எம் புருஷ திங்க மட்டும் எவருசில்வர் தட்டு இருக்கு போங்கய்யா போயிருங்க புண்ணியமா போகட்டும் எங்க வீட்டு நாய்க்குட்டி இன்னைக்கும் தூங்கட்டும் அழுதாலும் ஏல சொல் அம்பலத்தில் ஏறாது அருகம்புல் புத்தி சொல்லி அருவாமலை கேட்காது இடிங்கய்யா இடிச்சிறீங்க கூடைய பிரிச்சிருங்க கொடி எல்லாம் மறுத்துறீங்க கண்ணாடி கடைக்குள்ள காட்டான புகுந்தது போல் முன்னாடி பின்னாடி மொத்தமா நொறுக்கிருங்க கடைசியா ஒண்ணு மட்டும் கால் பிடிச்சு கேட்கறையா சிகரெட்டு பிடிப்பவரே செவிமடுத்து கேளு ஐயா கொல்லையில எம்மக கொல்லையில எம்மக மல்லிப்பூ நட்டுருக்கா நீர் குடிச்சு வளர்ந்து கோடி வேர் பிடிச்சு நின்னு இருக்கு பொத்தி வளத்த